மேச ராசிக்கன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தன்பரங்கள் உழைப்பு தன்னம்பிக்கை வாழ்க்கையில ஏற்படும் நெல் சூழல்களை அறிந்து அதற்கேற்ப வாழை கற்றுக்கொண்டவர்களே உங்கள் ஒன்பதாவது ராசியில இந்தாண்டு ஆண்டு பிறப்பதால பண வரவு உயரும் எதிர்ப்புகள் அகலம் கடன் பிரச்சனை விடுபடுவதற்காக ஓயாம உழைப்பீங்க முகப்பொழிவு ஆரோக்கியம் கூடும் வீட்டுல சுபகாரியம் நடக்கும் வாகனத்தை மாற்றுவீங்க பூர்வீக சுத்த சீர் செய்வீங்க ரெண்டு நாட்களாக திட்டமிட்டபடி இப்போது உங்க ரசனைக்கு ஏற்ப வீடு அமையும் உறவினர் வீட்டு விசேஷங்களை முன்னிட்டு நடத்துவீங்க எதிர்பார்த்த பண வரும் புத்தாண்டு தொடக்கம் முதல் அதாவது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்ல கேது பகவான் நிற்பதால உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீங்க மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசி பெறுவீங்க வெளிவட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்ல ராகுவன் நிற்பதால மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க கடந்த காலத்துல ஏற்பட்ட இழப்புகள் ஏமாற்றங்களை நினைச்சு அவ்வப்போது மனம் கலங்குவீங்க பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருந் முதல் வருட முடியும் வரை கேது அஞ்சாம் வீட்டில் அமர்வதால பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்க

லட்சாபதி யோகமும் கைக்கு வரும் திருமணம் சீமந்தம் கிரை போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீடு கலைகட்டம் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும் ஆனா பதினாலு அஞ்சு இருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு குரு மூணாம் வீட்ல அமர்வதால ஒரே முக்கியமான வேலைகளை பார்க்க வேண்டி வரும் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம் வருடத் தொடக்கத்துல சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்ல தொடர்வதால திரி யோகம் பண வரவு உண்டாகும் பாதி பணம் தந்து முடிக்கப்படாமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பகுதி செய்வீங்க வழக்கு சாதகமாக

செல்லும் போது சாலையை கிடக்கும் போதும் கவனம் தேவை வியாபாரிகளே இரவு பகலாக உழைத்தோம் முதலீடு செய்து லாபம் காப்பீங்க மாற்றுவீங்க வேலையாட்களை நம்பி தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கவும் வாடிக்கையாளர்களின் வருகை அதிகரிக்கும் பர்னிச்சர் ஹோட்டல் லாட் ஏற்றுமதி இறக்குமதி நீசப்பொருட்களால ஆதாயம் அடைவீங்க புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் உத்தியோகத்தர்களே உங்களை குறை கூறிய மேலதிகாரி மாற்றப்படுவார் உங்கள் மேல சுமத்தப்பட்ட பொய் வழக்குகளை வெற்றி பெறுவீங்க உங்களின் திறமைகளை

மக அனுபவம் அறிவோம் அன்பு நிறைந்த நீங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுக்கு பிறகு எப்படி ஒன்னு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் அதாவது தனுசு ராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பிறக்கிறது ஆகவே பணவரவு உயரும் எதிர்ப்புகள் நீங்கும் ரெண்டு இந்த புத்தாண்டுக்கு பிறகு கடன் பிரச்சனைகள் இருந்து உங்களை விடுவிப்பதாக அமையும் அதற்கான உழைப்பை அதிகப்படுத்துவீங்க மூணு வாகனம் சொத்து தொடர்பாக மாற்றங்கள் உண்டு பழைய வாகனத்தை மாற்றுவீங்க சொந்த வீடு தொடர்பாக நெடுநாளாக திட்டமிட்டபடி உங்கள் ரசனைக்கு வீடு அமையும் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சுக்கரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறப்பதால வருமானம் உயரும் எதிர்பார்த்த பணம் வரும் வருங்கால திட்டங்கள் பூர்த்தியாகும் கௌரவ பொறுப்புகள் தேடி சொந்த மதிக்கப்படுவீங்க சனி பதினோராம் விழான லாப வீட்டுல தொடரும் காலத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும் வருமானம் உயரும் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் உண்டு ஆறு சமூக அமைப்புகள்ல புதுப்பதவிகள் தேடி வரும் சிலர் வெளிநாடு சென்று வருவீங்க சேர் மூலம் பணம் வரும் அரசால ஆதாயம் அடைவீங்க ஏழு புது வேலைக்கு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும் தற்காலிக பணிகள் இருப்பவங்க நிரந்தரமாக ஆக்கப்படுவீங்க கேது பகவான் செஞ்சாரபடி ஏப்ரல் இருபத்தஞ்சு வரையிலும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீங்க மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசை பெறுவீங்க வெளிவட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க ஒன்பது மே மாதம் முதல் பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டு பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீங்க ஏனோ அவர்களின் உயர்கல்வி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தாமதமாக முடியும் பத்து ராகுவின் சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புகள் குறித்து கவலைகள் உண்டாகும் கர்ப்பிணி பெண்கள் தூரத்து பயணங்களை தவிர்ப்பது நல்லது பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை வெடிக்கும் பதினொன்னு ஆனா மே மாதத்துக்கு பிறகு திடீர் பணவரவு உண்டு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இணைவீங்க பன்னெண்டு வருட முற்பதில குரு பகவான் தனத்தானத்துல அமர்ந்திருப்பதால எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும் திருமணம் சீமந்தம் கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீடு களைகட்டும் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும் வருட பிற்பாதியில வேலை பல அதிகரிக்கும் பதிமூணு இளைய சகோதர வகையில மனத்தாங்க வரும் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம் பதினாலு வியாபாரத்துல

இருப்பவங்க நிரந்தரமாக்கப்படுவாங்க பதினெட்டு கணித்துறையினர் இதை விட வேறு நல்ல வேலைக்கு போகலாம் என்று எண்ணிருந்த உங்களின் எண்ணம் நிறைவேற வாய்ப்புண்டு உண்டு சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும் பத்தொன்பது குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க எதிர்பார்த்தபடி பணவரவு உண்டாகும் வெளிநாட்டுல இருக்கும் அன்பர்களால ஆதாயம் உண்டு இருபது வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயரும் உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க இருபத்தொன்னு புது காரியங்களை உங்களின் ஆலோசனைக்காக பலரும் காத்திருப்பாங்க ஆளுமையும் நிர்வாகத்திறனும் கவனிப்பு பெற்றுத்தரும் இருபத்தொன்னு இனிய வார்த்தைகள் இரும்பு கதவை திறந்துவிடும் என்பதை புரிந்தவர் நீங்கள் ஆகவே இங்கிதமான பேச்சால காரியம் சாதிப்பீங்க இருபத்தி ரெண்டு வேற்றுமொழி பேசுபவர்களால ஆதாயம் உண்டு உதவிகள் உண்டு வீடு வாங்குவீங்க சிலருக்கு புது தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும் சங்கம் ஆகியவற்றில சேருவீங்க பகுதியில மனை வாங்க திட்டமிட பணிகள் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் அமையும் வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள்ல முன்னேற்றம் உண்டாகும் இருபத்தி அஞ்சு எதிலோ அகலக்கால் வைக்க வேண்டாம் சில விஷயங்களை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது சிறு பிரச்சனைகள் ஏதேனும் வந்தா பெரிதப்படுத்த வேண்டாம் பெரியவர்களின் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க வீட்டுல லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியற இதை மட்டும் செய்யுங்க மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டுல அனைத்து செல்வங்களும் வந்து சேரும் தங்க ஆபரணங்கள் மன மன மகிழ்ச்சி வளர்ச்சி குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் மகாலட்சுமின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டுல நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான் அன்று காலையில மருதாணி இலைகளை பறிச்சு நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும் இந்த மருதாணிக்கு அருகில வீட்டுல விளக்கேற்றி வைவிட வேண்டும் அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும் மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம் முதல் வாரம் வீட்டுல உள்ளவர்கள் வைத்து கொண்டா அடுத்த வாரம் அக்கம்பக்கம் உள்ள வீடுகளில் உள்ள பெண்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதானியை கொடுங்க மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமா கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதானி கொடுக்க もう。 வீட்டுல உள்ள பெண்கள் மருதானியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே தங்கி விடுவா அதே போல மருதானி பூக்களையும் வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா நம்மால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டுல வாசம் செய்யலாம் என்று பார்க்க வந்தா ஒரு வீட்டுல விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள் இன்னொரு வீட்டுல மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது மூன்றாவது வீட்டுல ஒரே சண்டை மனைவி தலை விரித்து போட்டு கொண்டிருந்தா நான்காவது வீட்டுல வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விலக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி சுலோகங்களாக சொல்லி கொண்டிருந்தா வாசலில் நின்ற வரலட்சுமே பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா மனையை போட்டு அமர வைத்து விட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தா அந்த சுமங்கலையில செல்லோ மட்டும் குவிந்து கிடந்தது அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் அறிகுறி என்னன்னு தெரியுமா இந்து மதத்துல செல்லோ மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கதைப்படுறார் நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகள்ல ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகள்ல வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும் இது தவிர லட்சுமி ஒருவர் வீட்டுல வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா இந்து மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டுல வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பார் லட்சுமி தேவியின் அழகான அந்த இந்து மதத்துல அந்தக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு ஆகவே நீங்களும் எங்கேயாவது ஆந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகனமாக கருதப்படுகிறது நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல ஆந்தை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்று அர்த்தம் உணவில மாற்றங்கள் தொடங்கும் லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளோரின் உணவு பழக்கம் மாற தொடங்கும் மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய குறைந்த உணவு கூட போதுமானது இது தவிர இத்தகைய வீடுகள் உள்ளோர் திடீரென்று அசைவு உணவுகளில் இருந்து விலகி இருக்க தொடங்குவாங்க ஒரு சில மாதங்களுக்காவது துடைப்பத்தை பார்ப்பது செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார் சுத்தமாக இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார் இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம் எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துரப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக கூறப்படுகிறது சங்கு சப்தம் நல்ல அறிகுறி இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு சங்கு மட்டுமின்றி அதன் சப்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒளி எழுப்பப்படுகிறது நீங்கள் காலையில எழும்போது சங்கோலி கேட்டா அது நல்ல சகனம் காலையில எழுந்ததும் சங்கோலி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறா என்பதை குறிப்பதாக நம்பப்படுது அதே நேரம் நடந்து செல்லும் போது சாலையில பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில பார்த்ததுண்டா அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதில் குழப்பம் எழுதும் அதை எடுக்கலாமா வேண்டாமா அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள் சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக ஆனால் சாலையில் கிடைக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது சாலையில் பணம் எடுப்பது சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்க கூடாது நீங்கள் செல்லும் வழியில் பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா ஆம் சாலையில் விழுந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக வாசு சாத்திரம் கூறுது அது மட்டும் இல்லாம மகாலய பச்சை நடக்கும் போது இந்த நேரத்தில் நீங்க சாலையில காசையோ அல்லது பணத்தையோ பார்த்தா அது உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சம என்கிறது சாஸ்திரங்கள் ரெண்டு நீங்கள் சாலையை செல்லும் நேரத்தில் கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்கள் கண்ணில் தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும் நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம் மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும் மூணு எதிர்பாராத இல்லாத நேரத்தில் நீங்க சாலையில ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம் நான்கு கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம் ஆனா தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தா உரியவரிடம் கொடுத்து உரியவரிடம் கொடுத்து விடுங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும் ஐந்து திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்க போறது என்று அர்த்தம் இதனுடன் நீங்க சில நிதி சிக்கல போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல கால வரப்போகிறது என்பதை குறிக்கிறது ஆறு ஆனா வழியில பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்த இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பது யாரும் ஏழு அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தா தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம் அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சாத்திரங்கள் கூறுது புராணங்களின்படி குளிப்பது இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும் இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவர்களிடம் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது வசதி பணம் ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் பணமும் ஆடம்பரமும் மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்து விடாது ஞானபடி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது ஆனா உங்கள் கைரேகை உங்களை செல்வந்த முயற்சித்தாலும் உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் உங்களை செல்வந்தராக ஆகவிடாது இந்த நிதி சாத்திரப்படி இந்த ஐந்து பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது சோம்பேறித்தனம் இந்த நெறிமுறை சோம்பேறித்தனம் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாக அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும் ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்கை கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும் மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார் மது பழக்கம் இந்து புராணங்களின்படி குடிகார சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும் அது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால தாங்களே அழைத்துக் கொள்வார்கள் மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும் குடிப்பழக்கத்தின் ஆபத்து குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் ஆனா அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க ஏமாற்றுவது ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுகளை ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும் இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமன்றி மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய என்பது உழைப்புக்கான நேரம் அந்த தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே பகல் நேரத்தில் நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசை வாங்க மாட்டார் மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் சூதாட்டம் அழிவிற்கான நேரடி பாதையாகும் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும் தான் பாண்டர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள் திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானமகப்படுத்தப்பட்டார் சூதாட்டத்தை எந்த வகையில செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும் ஆடைகளை இன்றி குளிப்பது போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய தவறாகும் ஏனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடை இன்றி குளிக்கக்கூடாது ஓபியர்கள் ஆடைகளை கலைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர்கள் அவர்களின் உடைகளை கலந்து சென்றார் அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியோ ஆடைகள் கிடைக்கவில்லை அதன் பிறகு கிருஷ்ண அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்